வணக்கம். இன்னைக்கு Ungal kaiyil vazhikatti சேனலில் டெல்லியில் உள்ள இந்தியா கேட்டை பார்க்க போகிறோம். வாருங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. இந்தியா கேட்டுன்னா இந்தியாவோட நுழைவாயில்னு அர்த்தம் கிடையாதுங்க. இந்தியாவோட நுழைவாயில் மும்பை. ஆனால் இதுக்கு இந்தியா கேட்டுன்னு பேர் வச்சுருக்காங்க. புதுடில்லியில் இந்த இந்தியா கேட் இருக்குது. இது ஒரு போர் நினைவு சின்னம். அதாவது போரிட்டவங்களின் நினைவுக்காக கட்டப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்று வரை முதல் உலகப் போர் நடந்தது. இந்த முதல் உலகப் போரில் ஆங்கிலேய இந்திய படை வீரர்கள் உலகத்தில் பல நாடுகளுக்கு சென்று போரிட்டு கிட்டத்தட்ட எண்பத்தி ரெண்டாயிரம் படை வீரர்கள் நினைவாக இந்த இந்தியா கேட்டுங்கிற எழுப்பப்பட்டது. இந்த நினைவு சின்னம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஆரம்பித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தோராம் ஆண்டு, அதாவது பத்து ஆண்டுகள் கட்டி முடிக்கப்பட்டது. அமெரிக்கா உள்ள நியூயார்க்கில் ஆர்டி ட்ரம்ப் அப்படின்னு ஒரு கட்டடம், அதே வடிவத்தில் தான் இந்த கட்டடமும் கட்டியுள்ளார்கள். இந்த இந்தியா கேட்டோட உயரம் நாற்பத்தி ரெண்டு மீட்டர். தன்னலம் பாராமல் நாட்டுக்காக போராடிய வீரர்களின் தியாகங்களை நினைவு கூறும் இடமாக இது திகழுதுங்க. இந்தியா கேட்டு கீழே அமர் ஜவான் ஜோதின்னு ஒரு தீபம் எப்பொழுதும் எரிந்து கொண்டே இருக்குது. இதை பற்றி சொல்கிறேன் பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் அப்போதைய பிரதமராக இருந்த இந்திரா காந்தி இருக்கும்போது கிழக்கு பாகிஸ்தான் மேற்கு பாகிஸ்தான் என்று ரெண்டு இருந்தது. கிழக்கு பாகிஸ்தான் வங்காளதேசம் தனி நாடாக பிரிஞ்சுது. அப்போது நடந்த போரில் வீரமரணம் அடைந்த வீரர்கள் நினைவாக இந்த ஜோதியுடன் கூடிய கருப்பு பளிங்கு கற்களான கல்லறை போன்ற வடிவம் அமைச்சிருக்காங்க. அப்போதைய பிரதமர் இந்திரா காந்தி அவர்களால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு ஜனவரி இருபத்தாறாம் தேதி இந்த அமர் ஜவான் ஜோதி திறந்து வைக்கப்பட்டது. குடியரசுத் தலைவர், பிரதமர் மற்றும் நாட்டின் சிறப்பு விருந்தினர்கள் வெளிநாட்டிலேருந்து வருவாங்க. இந்த இடத்துல மரியாதை செலுத்துவது ஒரு வழக்கமாக இருந்துக்கிட்டு வருது. குடியரசு தினத்தன்னைக்கு முப்படை வீரர்களின் இங்கு மரியாதை செலுத்துவதும் வழக்கமாக இப்பொழுதும் இருந்துக்கிட்டு வருது. இந்தியா கேட்டு மட்டும் இல்லாமல் இங்கே உள்ள சுற்றுச்சூழல் மிகவும் அழகாக அமைக்கப்பட்டுள்ளது. சுற்றுப்புறத்தில் பச்சை புல்வெளிகள், நீரூற்றுகள், நடைபாதைகள் சிறப்பாக இருக்குது. குடும்பம் மற்றும் நண்பர்களோடு வந்து நேரத்தை செலவிட அழகான இடமாக இது திகழுதுங்க. இந்தியா கேட்டு பார்க்க வர்றவங்களுக்கு சில குறிப்புகள்.
இந்தியா கேட்டை பார்க்குறதுக்கு சிறந்த நேரம் மாலை நேரம் தாங்க. அப்போது விளக்குகள் வெளிச்சமிடும் அழகு இருக்குது பாருங்க, அது அற்புதமாக இருக்கும். சுற்றுலா பயணிகள் கூட்டம் அதிகமாக இருக்குங்க. அதனால் உங்கள் உடைமைகளை தவற விடாமல் கவனமாக இருக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு. இங்குள்ள சுற்றுப்புறங்கள் தூய்மையாக இருக்கும். ஆகையினால் தண்ணீர், கொஞ்சம் சிறு உணவுகள்லாம் நீங்கள் வரும்போதே எடுத்துகிட்டு வந்தால் மிகவும் நல்லாயிருக்கும். இப்போது இந்தியா கேட் பற்றி முழுமையாக அறிந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த முறை டெல்லி வரும்போது அவசியம் இந்தியா கேட்டை பாருங்கள். இந்த பதிவை லைக் செய்யுங்க, உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க, எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. இந்த பதிவு பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவிடுங்கள். அடுத்த பதிவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.